வணக்கம். இன்னைக்கு நாம ஹிந்தியில எப்படி ஒருத்தர்ட்ட ஒரு வேலைய செய்ய சொல்றது, அப்புறம் அதே விஷயத்த எப்படி ரொம்ப மரியாதையா ஒரு வேண்டுகோளா வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். வாங்க உடனே ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தரை இங்க வான்னு அதிகாரமா சொல்றதுக்கும் கொஞ்சம் இங்க வரீங்களான்னு மென்மையா கேக்குறதுக்கும் எவ்ளோ வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஹிந்திலயும் அப்படிதான். இந்த சின்ன சின்ன வார்த்தை மாற்றங்கள் தான் உங்க பேச்சோட மரியாதையே தீர்மானிக்கும். அது எப்படி சரியா பண்றதுன்னு தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம்.
நாம இந்த முழு விஷயத்தையும் நாலு பகுதியா பிரிச்சு கத்துக்க போறோம். முதல்ல பேசிக் கமெண்ட்ஸ் எப்படி கொடுக்கறது, அடுத்து யார்கிட்ட பேசுறோமோ அதுக்கேத்த மாதிரி மரியாதை அளவை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அப்புறம் ஒரு சாதாரண கட்டளைய ஒரு அழகான வேண்டுகோளா மாத்துறது எப்படின்னு பாப்போம். கடைசியா இன்னும் இயல்பா ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி பேசுறதுக்கு சில சூப்பர் டிப்ஸ் இருக்கு. சரி, வாங்க முதல் ஸ்டெப்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம நண்பர்கள் கிட்டயோ இல்ல நம்ம வயசுல இருக்கிறவங்க கிட்டயோ ரொம்ப இயல்பா பேசுறதுக்கு தும் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான விதி இருக்கு.
விதி என்னன்னா ரொம்ப சுலபம். எந்த ஒரு Hindi வினைச்சொல், அதாவது வேர்ப் எடுத்துக்கிட்டாலும் அது பெரும்பாலும் நால தான் முடியும். அந்த நாவை எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஓங்கிற சவுண்ட சேர்த்தா போதும். உதாரணத்துக்கு ஆனா அப்படின்னா வருதல். இதுல நாவை எடுத்துட்டா ஆ மட்டும் இருக்கும், அதோட ஓ சேர்த்தா ஆவோ, அவ்வளவுதான், வான்னு அர்த்தம். சிம்பிள்.
இங்க இன்னும் சில உதாரணங்கள் இருக்கு பாருங்க. ஆவோ அப்படின்னா வா, ஜாவோனா போ, போலோ அப்படின்னா பேசு, சுனோனா கேள். இது எல்லாமே நம்ம நண்பர்கள் வட்டாரத்துல ரொம்ப இயல்பா பயன்படுத்துற வார்த்தைகள்.
சரி, இப்ப நாம Hindi மொழியோட ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் மரியாதை. தமிழ்ல நீ, நீங்கள்னு ரெண்டு இருக்கிற மாதிரி ஹிந்தில மூணு நிலைகள் இருக்கு. இத மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க பேச்சு ரொம்ப இயல்பாவும் பொருத்தமாவும் இருக்கும்.
இந்த அட்டவணைய பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெளிவா புரிஞ்சிடும். ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் கிட்டயோ சின்னவங்க கிட்டயோ தூன்னு சொல்லலாம். அப்போ வினைச்சொல்லோட வேர், அதாவது ரூட் வேர்ப் மட்டும் சொன்னா போதும், சல். அதுவே நண்பர்கள் கிட்ட தும் பயன்படுத்தும் போது நாம இப்போ கத்துக்கிட்ட மாதிரி ஓ சேர்த்து சலோன்னு சொல்லணும். ஆனா பெரியவங்க கிட்டயோ இல்ல புதுசா பழகுறவங்க கிட்டயோ ஆப் தான் பயன்படுத்தணும். அப்போ ஐயே சேர்த்து சலியே அப்படின்னு சொல்லணும். இதுதான் மரியாதையான முறை.
இப்ப நாம அந்த மரியாதையான ஆப் வடிவத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் கட்டளை கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல, ஒரு விஷயத்த ரொம்ப அழகா வேண்டுகோளா மாத்துறதுக்கும் பயன்படும். இது பொது இடங்கள்ல பேசும்போது உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும்.
இந்த ரெண்டு உதாரணத்தையும் பாருங்க. இடது பக்கம் ஒரு நண்பர்கிட்ட தர்வாசா பந்த் கரோன்னு சொல்றாங்க, அதாவது கதவு மூடு. இது ஒரு நேரடியான கட்டளை. ஆனா வலது பக்கம் பாருங்க, உசே பூச்சியே, அதாவது அவரிடம் கேளுங்கள். இது ஒரு வேண்டுகோள். அந்த ஈயங்கிற சத்தம் அந்த வாக்கியத்தை எவ்ளோ மென்மையா மரியாதையா மாத்துதுன்னு கவனிச்சிங்களா? இதுதான் அந்த வித்தியாசம்.
ஆனா இங்க ஒரு சின்ன விஷயத்த நம்ம கண்டிப்பா கவனிக்கணும். சில முக்கியமான அடிக்கடி பயன்படுத்துற வினைச்சொற்கள் இந்த இஏ விதிய அப்படியே ஃபாலோ பண்ணாது. உதாரணத்துக்கு கர்ணா, அதாவது செய்தல், கரியே ஆகாம கீஜியேன்னு மாறும். அதே மாதிரி லேனா வந்து லீஜியே ஆகவும் தேனா வந்து திஜியே ஆகவும் மாறும். இந்த நாலஞ்சு வார்த்தைகளை மட்டும் நம்ம தனியா ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது.
சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது ஒரு போனஸ் ரவுண்ட் மாதிரி. Hindi இயல்பா பேசுறவங்க பயன்படுத்துற சில ரகசியங்கள். உங்க பேச்ச இன்னும் மென்மையாகவும் அன்பாகவும் மாத்துறதுக்கு சில சூப்பர் டிப்ஸ் இப்ப பார்க்கலாமா?
நிறைய பேர் Hindi கத்துக்கும் போது செய்யற ஒரு பொதுவான தப்பு என்னன்னா, ப்ளீஸ்க்கு பதிலா கிருப்பையான சொல்லணும்னு நினைக்கிறது தான். ஆனா உண்மை என்னன்னா, அன்றாட பேச்சுல அந்த வார்த்தைய யாரும் அதிகமா பயன்படுத்துறதே இல்ல. அது ரொம்ப ஃபார்மலா இருக்கும். அதுக்கு பதிலா மரியாதைய காட்ட அவங்க வேற சில வழிகளை பயன்படுத்துறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? முதல் ப்ரோ டிப், ஜராங்கிற வார்த்தைய சேர்ப்பது. இதுக்கு அர்த்தம் கொஞ்சம். உங்க வேண்டுகோளுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை சேர்க்கும்போது அது ரொம்ப மென்மையா மாறிடும். இப்ப சுனியேன்னா கேளுங்கள். ஆனா அதுவே ஜரா சுனியேன்னு சொன்னா கொஞ்சம் கேளுங்களேன். பாருங்க எவ்ளோ அழகா அன்பா இருக்கு.
அடுத்த சூப்பரான டிப், வினைச்சொல்லோட கடைசில நாவ சேர்க்கறது. இது உங்க வேண்டுகோள்ல ஒரு உரிமையும் ஒரு சின்ன அன்பான வற்புறுத்தலையும் சேர்க்கும். ஒரு நண்பரை வீட்டுக்குள்ள கூப்பிடும்போது ஆயேன்னு சொல்றதுக்கும் ஆயேனா அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரெண்டாவது கேக்குறதுக்கு ரொம்ப பாசமா இருக்கு இல்லையா?
இங்க பாருங்க, ஒரே வார்த்தை தான், ஆனா நாம எப்படி அதோட மென்மையையும் மரியாதையையும் அதிகப்படுத்திக்கிட்டே போறோம்னு. சுனியே அப்படிங்கிறது ஒரு மரியாதையான வேண்டுகோள். அதோட ஜரா சேர்க்கும்போது ஜரா சுனியே அன்னு இன்னும் மென்மையா மாறுது. கடைசியா நான் சேர்க்கும்போது சுனியேனா அப்படின்னு ரொம்ப உரிமையாவும் அன்பாவும் மாறுது. இதுதான் பேச்சோட அழகு. அப்போ நாம இன்னைக்கு கத்துக்கிட்ட எல்லாத்தையும் இந்த மூணே மூணு படிகள்ல சுருக்கிடலாம். ஒன்னு, முதல்ல யாருக்கிட்ட பேசுறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. தூ, தும் அல்லது ஆப். ரெண்டு, அந்த தேர்வுக்கேத்த மாதிரி சரியான வினைச்சொல் முடிவை போடுங்க. வேர், ஓ அல்லது இஏ. மூணு, உங்க பேச்சை இன்னும் மென்மையாக்கணுமா? அப்போ ஜரா அல்லது நாவ சேர்த்துடுங்க. அவ்ளோதான், இங்க தயார்.
சரி, இப்போ உங்க முறை. நீங்க ஹிந்தியில முதன் முதலா ஒருத்தர்கிட்ட என்ன வேண்டுகோள் வைக்க போறீங்க? ஒரு கப் டீ கேட்க போறீங்களா, இல்ல வழி கேட்க போறீங்களா? நீங்க கத்துக்கிட்டதை வச்சு யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. உங்க மொழி பயணம் ரொம்ப சிறப்பா அமைய என்னோட வாழ்த்துக்கள்.